அவனை வந்து இப்போ அவனை அப்புறப்படுத்தி ஏதோ அடித்து அவனை த அடிச்சு கூட தள்ளி விட்டு தலைவருடைய தலைவரை பாதுகாக்கத்தான் நினைப்பான்.
ம்.
அதுக்கு எப்படி தலைவர் பொறுப்பாக முடியும்? நான் என்ன கேட்குறேன், தலைவர் வண்டியிலேருந்து இறங்கி போனாங்களா பாருங்க.
ம்.
யாரும் தலைவர் வண்டியிலேருந்து இறங்கி போனாங்கன்னா அவர் சொல்லி இறக்கி விட்டு
தலைவர் கூட இருக்கிறப்போவே இந்த மாதிரி பண்றாங்களே, அம்பேத்கரை ஃபாலோ பண்ற நம்மளே இந்த மாதிரி பண்ணலாமான்ற ஒரு கேள்வியும் வருது.
என்ன பண்ணனா நீங்கள் நீங்கள் எனக்கு பதில் சொல்லுங்க.
அந்த மாதிரி துரத்தாம கொஞ்சம் பொறுமையா நின்னு, இல்ல அவங்கள கம்ப்ளைண்ட் கூட பண்ணிருக்கலாம் அவங்க மேல. ஆனா இல்ல சார் புகார் மனு கொடுத்தீங்கல்ல, அந்த மாதிரி பண்ணாம அடிச்சு துரத்தாம
ஐயா சாமி காலில் விழுவுறேன் கொஞ்சம் நேரம் போங்கண்ணா. அப்படியா? என்ன பண்ணணுங்கிறீங்க? ஏங்க அவன் வந்து பிரச்சனை பண்ணி எங்கள் தலைவரை நோக்கி வர்றாங்க. என்னங்க அவன் இப்படி?
அடிதடி தான் இதுக்கு பதிலேவா சார்? இப்போ அந்த மாதிரி நம்மள ப ஒருத்தர் தப்பா பேசுறாங்கன்னா அடிக்கிறதா ஃபர்ஸ்ட் வழியா?
யார் யார் அடிச்சா?
அவரை துரத்திட்டு போறாங்கல்ல அந்த வீடியோல பாக்குறப்போ
அவர் என்ன பண்ணாருன்னு அவங்களுக்கு காட்டினானா இல்லையா?
காமிச்சிங்க.
என்ன பண்ணலாம் அதுக்கு?
அந்த வார்த்தையை விட்டாருன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தானே நம்ம எடுத்தோடனே அவங்க அப்படி பண்றாங்க நம்மளும் அதே மாதிரி பண்ணலாமா?
ஏங்க அவன் என்ன பண்ணாங்க? அவனை என்ன பண்ணாங்க?
ம்.
செத்து போயிட்டானா? செத்தா போயிட்டான்.
விட்டிருந்தா அடிச்சிருப்பாங்கன்ற மாதிரி தான் தெரியுது.
இது இல்லை, நான் என்ன கேட்குறேன், அவனை எங்கே அடித்தாங்க?
அந்த ஒரு கோவத்தோட தான் எல்லாருமே பண்றாங்க. ம்.
சாவை வந்து அவனை வந்து கை காலை முறிச்சாங்க, என்ன நடந்துச்சு? அவன் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், உங்களை மாதிரி வந்து நியாயவாதிகள்கிட்ட வந்து கேட்குறேன்.
ம்.
இவன் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய வந்து ஒரு தலைவரை வந்து இவன் இவன் இடைமறிச்சு இவ்வளோ பிரச்சனை பண்ணுறான்னா அதை கேட்க நியாய எண்ணம் இருக்கா உங்களுக்கெல்லாம்?
ஓ!
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கள்.
ஆ.
உங்களுக்கெல்லாம் நியாயம் எண்ணம் இருக்கா?